ஒரு இளைஞன் என்ன பண்ணுறான், தற்கொலை பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு மலை மேலே உச்சியில் போய் நின்றுக்கிட்டு இருக்கான். அந்த பக்கம் போன ஒரு பெரியவர் என்ன பண்ணுறாரு, அந்த இளைஞனை காப்பாற்றி அந்த பக்கம் கூட்டு போனார். கூட்டு போயிட்டு, உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக தற்கொலை பண்ணிக்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்டார் அந்த பெரியவர். அதுக்கு அந்த இளைஞன் சொன்னான், நானே ஏதாவது தொழில் செஞ்சு தான் பொழைச்சிக்கலான்னு பார்த்தேன், என்கிட்ட கையில் எந்த வருமானமே இல்லை, எங்கள் வீட்லேயும் ரொம்ப கஷ்டம், அதனால் எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கறனால நான் தற்கொலை பண்ணிக்க வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த இளைஞன். கொஞ்ச நேரம் யோசனை பண்ண அந்த பெரியவர் இப்போ சொல்கிறாரு, உனக்கு பணம் தானே வேணும், சரி ஒன்று பண்ணு, நான் அந்த பணம் தரேன், நான் உனக்கு ஒரு 10,000 பணம் தரேன், நீ உன்னோட ஒரு விரலை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டார் அந்த பெரியவர். அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொன்னால் அந்த இளைஞன். மறுபடியும், சரி உனக்கு பணம் பத்தலையா, சரி 1 லட்ச ரூபா தரேன், இல்லை இல்லை 2 லட்ச ரூபா தரேன், உன்னோட ஒரு கண்ணை மட்டும் கொடு எனக்கு அப்படின்னு சொன்னார் அந்த பெரியவர். அந்த இளைஞனுக்கும் வந்துட்டு, இருந்தாலும் நான் லூசா அப்படின்னு நினச்சிட்டு அந்த இடத்த விட்டு நகரை பார்த்தான். இப்போ அந்த பெரியவர் சொல்கிறாரு, ஏன்பா பணம் பத்தலையா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். யாராவது கண்ணை போய் பணத்துக்கு தருவாங்களா, போய் அப்படின்னு சொல்லிட்டு போ பார்த்தான். இப்போ அதுக்கு அந்த பெரியவர் சொன்னார், உங்ககிட்ட இவ்வளோ விலை மதிப்புள்ள உறுப்புகள்லாம் இருக்கும்போது அதை போய் நீ தற்கொலை பண்ணிக்க போறியே, அதை வச்சுட்டு எவ்வளோதோ வேலை இருக்குது, அந்த வேலையை செஞ்சு பொழைச்சி உருப்புடுற வழியை விட்டுட்டு தற்கொலை பண்ணிக்க வந்துட்டியே, போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் வந்த வழி பார்த்து போயிட்டார்.